வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா காலை உணவு ஒயிட் ரைஸ், காரக்குழம்பு, ரசம், அப்பளம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ காலையில் கேரளா லாகா மலை தாண்டி ஒரு அருவி பக்கத்தில் சாப்பாடு கொடுத்தாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம வந்து குற்றாலம் கிளம்ப போகிறோம் நண்பர்களே. இப்போ சாப்பாடு முடிச்சுட்டு அடுத்த பயணம் வந்து புனலூர்லேருந்து குற்றாலம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, திருச்செந்தூர்லாம் இன்னும் ப்ரோக்ராம் இருக்குது. இப்போதைக்கு காலை உணவு எல்லா சாமிகளும் பரிமாறி கொண்டிருக்கிறோம். யாருன்னா வரவங்க இருந்தால் கண்டிப்பாக வாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் இங்கே இருப்போம். நன்றி, வணக்கம். வாங்க சாப்பிடலாம். நன்றி நண்பர்களே.
சிவசாமி.
சாம்பார் வாங்க, சாம்பார் வாங்க, சாம்பார் வாங்க. யார் தட்டு? யாருங்க யாருங்க? ஒடியா ஒடியா வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். நீ சாப்பிடு சாமி. வா வா.
ஏய், உப்பு கம்மியாகுதுடா. ஏய்
ஆறு சாமியார்கள் எனக்கு அன்னதானம் வழங்குகிறார். சரி, எல்லாம் உப்பு இல்லையா? இரு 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 இரு, போதும் போதும், வாங்கிக்கலாம். ஒயிட் ரைஸ், காரக்குழம்பு, ரசம், அப்பளம், மிச்சர் எல்லாம் இருக்குது சாமி. வாங்க சாப்பிடலாம். ஊத்து ஊத்து. உப்பு போட்டீங்களாப்பா?
மணி பாரா.
பெரிய ஜெக்க போட்டு தானே சாமி? பெரிய ஜெக்க போடு. மிச்சர்கார் யாருப்பா?
ஏய்,
வர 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 வர.
எல்லாம் பக்கம் ரெடி. ஒரு சாப்பாடு.